ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனல்ங்க. இன்றைய தினம் இருபத்தி மூன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்றைய ஞாயிறு. இன்றைக்கு தினத்தந்தி தேவதையில் வந்திருக்கின்ற இரண்டாவது பரிசு போட்டி வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் ஐம்பத்தி ரெண்டு. இந்த போட்டிக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த போட்டியில் என்ன செய்யணும்னா பார்த்தீங்கன்னா, இங்கே ஐந்து கேள்விகள் கொடுத்துருக்குறாங்க. இந்த கேள்விகளுக்கான விடைகளை வந்து இந்த கட்டங்களுக்குள்ளே நிரப்பிட்டு வரணும். இந்த கட்டங்களுக்குள்ளே வந்து வட்டங்கள் இருக்கின்றன. இந்த வட்டங்களுக்குள்ளே இருக்கின்ற எழுத்துக்களை ஒன்றாக சேர்த்தால் ஒரு வாக்கியம் கிடைக்கும். அந்த வாக்கியத்தை சரியாக கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு பரிசும் கிடைச்சிரும். சரி வாங்க, அது என்னன்னு கண்டுபிடிக்கலாம். முதல் கேள்வி கூர்மையான ஆயுதம். கூர்மையான ஆயுதமாம்பா, டீயில் முடியுதுன்னு சொல்லலாம். வாள், கத்தி, ஈட்டி. டீயில் முடிகிறதா இருந்தால் ஈட்டி அப்படின்னு போட்டுடலாம். ரெண்டு வந்து பேன் இருக்குது. ரெண்டு அது என்னென்னு பார்க்கலாம். செல்பேசியை இப்படி சொல்வார்கள். அலைபேசி. மூணு எழுத்து இல்லைன்னா கைபேசி சொல்லலாம். கைபேசி. இங்கே வந்து ரூ இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். கல்யாணம். கல்யாணத்திற்கு இன்னொரு வார்த்தை திருமணம் போட்டுடலாம். திருமணம். நாலு ஆல ஆரம்பிக்குது. டேஸ் நிலைக்கும். இது நிறைய இது சொல்லலாம். அன்பு நிலைக்கும், அறிவு நிலைக்கும், அறம் நிலைக்கும். சரியா, என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். இதை போட்டுட்டு வரலாம் கடைசியில். ஐந்து கால ஆரம்பிக்குது. இது அன்பை முறிக்கும். கடன் அன்பை முறிக்கும். சரி, இங்கே என்ன வருதுன்னா வட்டங்களுக்குள்ள இருக்க இருக்கின்ற எழுத்துக்களை சேர்த்தால் ஈகை தீ என்னன்னு வருது. இது என்ன சொல்ல வராங்கன்னா திறன் அப்படின்னு சொல்ல வராங்க. இங்கே வந்து அறான் வந்துடும். அப்போது நாலு டேஸ் நிலைக்கும், அறம் நிலைக்கும். சரியா, அறம் பொருள் இன்பம். அதில் முதல் இது அறம் நிலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஈகை திறன் அப்படின்ட்டு வருது. இதுதான் இன்றைக்கு கண்டுபிடிக்க வேண்டிய வார்த்தை. சரிங்க, இங்கே எழுதிடுறேன். ஈகை திறன். இது வந்து பாரதியார் சொன்னது ஈகை திறன் அப்படின்னு. ஈகைனா வந்து கொடை, மற்றவர்களுக்கு வழங்குதல். சரியா, ஸோ இது வந்து ஈகை திறன். ஈகையை வந்து ஒரு திறனாக கொள் அப்படிங்கிறாரு. அவ்வளோதான், ஈகை திறன் கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இதை என்ன செய்யணும் அப்படின்னா வந்து இங்கே கொடுத்துருக்குறாங்க. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன். நீங்கள் முதல் முறையாக இந்த போட்டியில் கலந்துக்கிறீங்கன்னா இதை படித்து பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இங்கே அனுப்ப வேண்டிய முகவரியெல்லாம் கூட கொடுத்துருக்குறாங்க. மின்னஞ்சல் முகவரி, வாட்ஸ்அப். சரியா, இதை படித்து பார்த்து இதே மாதிரி அனுப்பி வச்சுருங்க. அடுத்தது அடுத்ததுனா வந்து சென்ற முறை. சென்ற முறைனா ரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைக்கு கேட்கப்பட்ட இந்த வட்டங்களில் மறைந்திருக்கும் வாக்கியம் போட்டிக்கான சரியான விடை வந்து புதியன விரும்பு. இந்த சரியான விடையை கண்டுபிடித்து எழுதி பரிசு பெறுகின்ற அதிர்ஷ்டசாலிகள் விவரம் இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதை நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன். நீங்கள் இதை படித்து பாருங்கள். உங்களுடைய பேர் இதில் இருக்கு இருந்துச்சுன்னா வந்து அப்படியே கமெண்ட்ஸில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மிக்க மகிழ்ச்சி அடைவோம் நாங்களும். அதே மாதிரி பார்க்கிற மற்றவர்களுக்கும் ஒரு ஊக்கமாக அமையும். அவ்வளவுதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்த இந்த பரிசு போட்டி வட்டங்களிலும் மறைந்திருக்கும் வாக்கியம் போட்டிக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து இன்றைக்கி வேறு சில பரிசு போட்டிகளும் வந்திருக்கின்றன. பார்த்திங்கன்னா வாரமலரில் வந்து ஒரு பரிசு குறுக்க விழுத்து புதிர் வந்திருக்குது. அப்புறம் தேவதையிலே இன்னொரு பரிசு போட்டியும் வந்திருக்குது. இந்த போட்டிக்கான விடைகள்லாம் வேறு வேறு காணொலியில் கொடுத்துருக்கிறேன். என்னோடய சேனலுக்குள்ளே போனீங்கன்னா அந்த காணொலிகளை நீங்கள் பார்க்கலாம். பார்த்துட்டு அந்த போட்டிகளிலும் கலந்து கொண்டு உங்கள் விடைகளை அனுப்பி வையுங்கள். அப்படியே விடைகளை அவங்களுக்கு அனுப்பிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ்களை எனக்கு அனுப்பி வச்சுருங்க. நன்றி, வணக்கம், பபாய்.